காளி பூஜை செய்யணும் அப்படின்னா காளியை நான் நேரா கும்பிட்டுற முடியுமா? காளி வந்து பாத்தீங்கன்னா அவ ஒரு உன்னத சக்தி, அவ வேற டைமென்ஷன்ல இருக்கா.
ம்.
அவ கீழே வந்து பாத்தீங்கன்னா அறுபத்தி நாலு யோகினிகள் இருக்காங்க. அவங்க கீழே வந்து பாத்தீங்கன்னா யக்ஷினிஸ், டாக்கினிஸ், பூத பிரேத பிசாசங்கள் இப்படி அத்தனை பேரும் இருக்காங்க. அதனாலதான் நிறைய பேர் சொல்லுவாங்க வீட்டுல காளியை வழிபாடு பண்ணக்கூடாது அப்படின்னு, வீட்டுல வாராகிய வழிபாடு பண்ணக்கூடாது, அவ கீழே நிறைய பூத பிரேதங்கள்லாம் இருப்பாங்க அப்படிம்பாங்க.
ம்.
உண்மைதான். வீட்டுல வாராகிய வழிபாடு பண்ணா, வீட்டுல காளியை வழிபாடு பண்ணா காளியினோட நடமாட்டம் இருக்கும், வாராகியினோட நடமாட்டம் இருக்கும். உண்மைதான், தப்பு இல்லை. அந்த சிலைக்கு உயிர் வந்துரும், உண்மைதான், தப்பு இல்லை. அப்ப பூத பிரேத பிசாசங்கள்லாம் நடமாட்டம் இருக்குமா? இருக்கும் தான், அதுலயும் தப்பு இல்லை. அப்ப பூத பிரேத பிசாசங்கள் நடமாட்டம்லாம் இருக்குன்னா நான் எப்படிங்க வீட்டுல வாழறது அப்படின்னு உங்களுக்கு தோணுது இல்லையா?
ஒரு கேள்வி வருது.
ஆமா, கேள்வி வரும், அது உண்மைதான். ஏன் வாழ மாட்டீங்க? நீ பூத பிரேத பிசாசங்கள், யோகினி, டாகினி, யக்ஷினி அத்தனை பேரும் அங்க இருக்காங்கன்னா நீ கும்பிடுற வாராகியும் அங்கதானே இருக்கா, நீ கும்பிடுற காளியும் அங்கதானே இருக்கா.
ம்.
அப்ப அவ கீழே இருக்கவங்க, இப்ப நான் தான் இந்த இடத்துக்கு முதலாளி அப்படின்னா என் கீழே இருக்கவங்க என் கீழே இருப்பீங்க. அப்ப நான் இங்க தானே இருக்கேன், என்ன மிஞ்சி நீங்க ஏதாவது செஞ்சிடுவீங்களா?
முடியாது.
முடியாது இல்ல. அவ்வளவுதான், ரொம்ப எளிமையான விஷயம். அப்ப நம்ம இந்த பரிகாரங்கள் எல்லாமே இங்க அவங்க சுய ஜாதகம் பார்க்கணும். அந்த சுய ஜாதகத்துல என்ன பகவானை கும்பிட்டா நம்மளுக்கு வந்து நிறைய பலன் கிடைக்கும், அந்த நம்மளோட வேண்டுதல் பலிதமாகும் அப்படின்றத பொறுத்து இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஜோதிடர் சொல்லக்கூடிய விஷயம். அதுக்கு தானே அவங்க ஜோதிடம் அப்படின்றதே படிக்கிறாங்க இல்லைங்களா?
எக்ஸாக்ட்லி.
எல்லாரும் இதை கண்டுபிடிச்சிட முடியுமா? முடியாது. அப்ப நல்லா அனலைஸ் பண்ணி, ஜோதிடமும் ஒரு மேத்தமெட்டிக்ஸ் தான், புரியுதுங்களா? இந்த காலகட்டம் இந்த நேரம் இதை செய், உனக்கு பலிதமாகும். ஒரு சில காலகட்டம் இருக்கு சட்டுன்னு பலிதமாகும், ஒரு சில காலகட்டம் என்ன பண்ணாலும் ரெண்டு வருஷம் கழிச்சு தான் பலிதமாகும், அதையும் சொல்லிடலாம், புரியுதுங்களா? அந்த மாதிரி உரிய வழிபாடு உரிய பரிகாரம் பண்றோம் அப்படின்னா அது பலிதமாகும்.